Shiva is the god who has the power.
நாம் இப்பொழுது பார்க்க போவது அவருடைய மூன்றாவது கண். முதலில் இந்த மூன்றாவது கண்ணுக்கு பின்னால் சொல்லப்படும் அந்த புராண கதையை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஒன்றாவது, காமதேவனை எரித்த sivan. சிவபெருமான் தவத்தில் ஆழ்ந்திருந்த பொழுது காமதேவன் அவருடைய தவத்தை கலைக்க முயற்சி செய்தார். அதனால் கோபமடைந்த sivan தனது மூன்றாவது கண்ணை திறந்து காமதேவனை எரித்தார். ஆக புராண கதையில் இங்கு சிவனுடைய கண்ணை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அடுத்து பார்வதியின் செயல். ஒருமுறை பார்வதி தேவி விளையாட்டாக சிவனுடைய கண்களை பொத்தினார். அப்பொழுது உலகம் இருளுக்குள்ளே மூழ்கியது. உடனே sivan தனது நெற்றியில் மூன்றாவது கண்ணை திறந்து அந்த உலகிற்கு வெளிச்சத்தை அளித்தார். இவ்வாறு இந்த மூன்றாவது கண்ணுக்கு பின்னால் புராண கதைகளை கேட்ட நாம் அதற்கு பின்னால் இருக்கும் தத்துவத்தை தான் நாம் தெரிந்து புரிந்து கொள்ள மறந்துவிட்டோம். இன்னும் சொல்ல போனால் அதை உணராமலேயே சிவனுடைய படத்தை வரையும் போதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் மூன்றாவது கண்ணோடு பார்த்து வரைந்து அதை நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த அர்த்தத்தை நீங்கள் புரிந்து தெரிந்து கொள்ளும் பொழுது அதை உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த கதைக்கு பின்னால் இருக்கும் தத்துவத்தை பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கைலை மலை, பனி படர்ந்த சிகரங்கள், அமைதியின் உறைவிடம். அங்கே ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் ஈசன். கண்களை மூடியிருக்கிறார், ஆனால் அவர் விழித்திருக்கிறார். ஆம், புறக்கண்களுக்கு அப்பால் அகத்தின் ஆழத்தில் பிரபஞ்ச ரகசியங்களை ஊடுருவி பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய மூன்றாவது கண் வழியாக. அதனால்தான் அவர் விழித்திருக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத sivan, யோகத்தின் நாயகனான sivan, அழிக்கும் sakthi கொண்டவர். அதே சமயம் எல்லையற்ற கருணையின் ஊற்றாக இருக்கும் sivan. அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியாத புதிர் அவருக்குள்ளே இருக்கும் ஒரு பேருண்மைதான். சிவபெருமான் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறார். தில்லையிலே நடனமாடியிருக்கிறார், எப்பொழுதுமே தியானம் செய்து கொண்டிருக்கிறார், சுடுகாட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ திருவிளையாடல்கள் புரிந்தாலும் sivan என்றவுடன் நினைவில் வருவது அவருடைய மூன்றாவது கண்தான். அது அவர் நெற்றியில் இருக்கும் ஒரு மறு கிடையாது. அந்த நெற்றிக்கண் ஒரு குறியீடு, அது ஞானத்தின் அடையாளம், அறிதலுடைய உச்சம், நம் புலன்களுக்கு அப்பாற்பட்ட சூட்சமமான உண்மைகளை உணரும் ஒரு திறன். அது சிவனுக்கு மட்டுமா இருக்கிறது என்றால் இல்லை, நமக்குள்ளேயும் இருக்கிறது. அதனால்தான் சித்தர்கள் உனக்குள்ளே sivan இருக்கிறான் என்று பல இடங்களில் பல பாடல்களில் சொல்லி இருக்கிறார்கள். இந்த மூன்றாவது கண் என்பது வெளிப்புறமாக தெரியும் ஒரு கண் கிடையாது. நம் அனைவருக்கும் இருப்பது போல சிவனுக்கும் இரண்டு கண்கள் தான் இருக்கிறது. ஆனால் அந்த மூன்றாவது கண்ணை எப்படி திறக்க வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி அடைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை இந்த மக்களுக்கு புரியப்படுத்தவே அது ஒரு மூன்றாவது கண்ணாக உருவகப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் அந்த கண்ணை நாம் அடைவது எப்படி, அதற்கு பின்னால் இருக்கும் தத்துவம் என்ன, விஞ்ஞானம் என்ன, இரண்டையும் நாம் இங்கு பார்க்க வேண்டும். அடைவதற்கான வழியை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அதற்கு பின்னால் இருக்கும் தத்துவத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டும்.
நம் அனைவருக்கும் ஒரு எல்லையற்ற ஆற்றல் இருக்கிறது, ஒரு மாபெரும் sakthi இருக்கிறது. ஆனால் நாம் அதை உணராமல் இருக்கிறோம். நம்முடைய அறியாமை, பயம், சந்தேகம் எல்லாம் சேர்ந்து அந்த ஆற்றலை மூடி மறைத்து வைத்திருக்கிறது. சிவனுடைய மூன்றாவது கண் அந்த ஆற்றலை நமக்கு நினைவூட்டுகிறது. உனக்குள்ளும் அந்த ஆற்றல் இருக்கிறது, அதை நீ உணர முடியும் என்று sivan சொல்லாமல் சொல்கிறார். சிவபெருமான் எப்பொழுதுமே வெறுமையோடு இருப்பதில்லை, ஆனந்தமாகவும் இருக்கிறார். அவருடைய நடனத்தை ஆனந்த தாண்டவம் என்று சொல்வார்கள். அவருடைய சிரிப்பு ஆனந்த சிரிப்பு என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர் தன்னுடைய உண்மையான இயல்பை உணர்ந்திருக்கிறார். நாமும் நம்முடைய உண்மையான இயல்பை உணரும் பொழுது சிவனைப் போல ஒரு பேரானந்தத்தை அடைய முடியும். ஞானத்தின் கண் அல்லது ஞானக்கண் என்றும் இந்த மூன்றாவது கண்ணை சொல்வார்கள். இது உலகியல் மாயையை தாண்டி உண்மையை பார்க்கும் சக்தியை குறிக்கிறது. நம்முடைய புலன்களால் நாம் காணும் உலகம் முழுமையானது அல்ல. உண்மையான ஞானத்தை அடைய நாம் நம்முடைய புலன்களை கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஞானத்தை அடைய முடியும். அதனுடைய குறியீடுதான் அந்த மூன்றாவது கண். மேலும் இந்த கண் உள் பார்வையை குறிக்கிறது. இது வெளிப்புற உலகத்தை பார்ப்பதற்கு பதிலாக உள்ளுக்குள், உடம்புக்குள், நமக்குள், நம் மனதை திரும்பி பார்க்கும் ஒரு திறனை குறிக்கிறது. நம்முடைய உண்மையான சுயரூபத்தை அறிய நாம் நம்முடைய உள்ளத்தை ஆராய வேண்டும் என்று குறிக்கிறது. மேலும் இந்த மூன்றாவது கண் ஆசையை அழிக்கும் சக்தியை குறிக்கிறது. காமதேவனை எரித்த கதை அதற்கு ஒரு உதாரணம். ஆசைக்குள் அழிவின் கடவுள் என்றெல்லாம் சொல்கிறார்களே, எதை அழித்தார்? அரக்கர்களை அழித்தார் என்று புராண கதைகள் சொன்னாலும் அரக்கனை விட மோசமான நம் மனதில் இருக்கும் பல்வேறு அசுத்தங்களை, ஆசையை, அதை அழித்தார் என்பதைதான் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு உயர்ந்த உணர்வையும் இது குறிக்கிறது. தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகள் மூலம் கண்டிப்பாக நம்மால் அதை அடைய முடியும். அதை பற்றியும் அடுத்து சொல்கிறேன். அதற்கு முன்னால் இந்த மூன்றாவது கண் சுய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறது. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள்.
Shiva is the god who has the power to control the world.